இந்த வாழ்க்கையில் நம்ம எப்படியாவது ஒரு சொந்த வீடு வாங்கிட மாட்டோமா, இல்லை ஒரு இடமாவது வாங்கிட மாட்டோமா அப்படின்னு நினச்சி நிறைய பேர் வந்து ஒரு கனவு கண்டுக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு எல்லாமே ஒரு வரப்பிரசாதம் மாதிரி coco town வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. நம்ம கோயம்புத்தூர் கிணத்துக்கடவு அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மெகா ப்ராஜெக்ட் வந்து நமக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்டில் நம்மளுக்கு எவ்வளோ ஏக்கரால் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1-2 ஏக்கரா கிடையாதுங்க. கிட்டத்தட்ட 45 ஏக்கரால் வந்து இந்த ப்ராஜெக்டை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 சைட் பக்கம் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 500 சைட் மட்டும்தான் பெண்டிங்கில் வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து புக்கிங் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. அட்வான்ஸில் நிறைய அட்வான்ஸ் புக்கிங் நிறைய போயிடுச்சு, சரிங்களா? ஏன்னா மினிமம் 1.5 சென்ட்லேருந்தே நம்மளுக்கு வந்து சைட் கொடுக்குறாங்க. நீங்கள் வீடாக வேணும்னா கூட வீடாகவே நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உள்ள நிறைய டீட்டெயில்ஸ் வந்து அங்கே இருக்கிற அண்ணா வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு வந்து கார்னர் சைட், உங்களுக்கு வந்து இந்த கார்னரில் தான் வேணும், எனக்கு கிழக்கு பக்கம் தான் வேணும், வடக்கு சைடு தான் வேணும், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்க் சைடு வேணும், எந்த சைட் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த ப்ராஜெக்ட்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகுறது. coco town உங்களுக்கு என்ட்ரன்ஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு பிக்கஸ்ட் வியூ வந்து கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நம்மளுக்கு டபுள் என்ட்ரன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உள்ளே போகும்போதே பார்த்திங்கன்னா சைட் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேரிச்சம்பழம் மரம் வந்து நமக்கு வச்சுருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு 60 அடி ரோடு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா 60 அடி ரோடுங்கிறது வந்து ரொம்ப அகலமான ஒரு ரோடாக தான் வந்து இருக்கும். உங்களுக்கு சைட் கட் ரோடெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடே வந்து போட்டாங்க. எல்லா ஃபெசிலிட்டியும் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்கங்க. உண்மையாகவே கோயம்புத்தூருக்குள்ளே இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் இந்த மாதிரியான ஒரு சைட் நம்ம வாங்குகிறோம் அப்படிங்கிறது உண்மையாகவே பெரிய விஷயந்தான். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் 1 இயர் 2 இயர்க்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட வேல்யூவே வந்து உங்களுக்கு வந்து ஹைஃபையாக இருக்கும். இந்த சைட் வந்து எந்த இடத்துல வந்து கரெக்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் கிணத்துக்கடவுலேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் அப்படியே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 300 மீட்டரில் உங்களுக்கு அக்ஷயா இன்ஜினியரிங் காலேஜ் வந்து அந்த ஆர்ச் வந்து இருக்கும், சரிங்களா? ரைட் சைடில் இருக்கும். அந்த ஆர்ச்லேருந்து நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா உள்ளேயே உங்களுக்கு கொக்கோ டவுனோட உங்களுக்கு ரூட் வந்து கொடுத்துருப்பாங்க. எங்கேயுமே நீங்கள் யாருக்கிட்டேயுமே கேட்க வேண்டாம். கொக்கோ டவுன்லேருந்து கரெக்டாக வந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே வந்து கொடுத்துருக்காங்க. தார் ரோட் ஃபெசிலிட்டியோட காலேஜெல்லாம் நீங்கள் தாண்டி தான் வர மாதிரி இருக்கும். இங்கே வந்து நிறையா உங்களுக்கு வந்து காலேஜு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ IT field எல்லாமே இந்த ஏரியாக்குள்ளே தான் வரப்போகுது. அதனால் இந்த ஏரியாவோட வேல்யூவே வந்து நம்ம இப்போ கோயம்புத்தூரில் சரவணம்பட்டி, கணபதி அந்த ஏரியாலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பீக் ஏரியாவாக வந்து மாறப்போகுது. சரி வாங்க, நானே டீட்டெயில்ஸ் சொல்கிறத விட தான் அண்ணா கிட்ட நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்கண்ணா. நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கிறேங்க.
உங்களோட என்ன சொல்ல, ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டுக்குள்ளே நம்ம வந்திருக்கோம்.
கண்டிப்பாங்க.
பிக்கஸ்ட் ப்ராஜெக்ட்டுங்க கோயம்புத்தூர்லேயே. உண்மையாகவே இதை பற்றி தாங்க நான் நிறைய பேர் பேசிகிட்டே இருக்காங்க.
கண்டிப்பாங்க.
சொல்லுங்கள், அதில் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சந்தோஷம்.
உண்மையாகவே இந்த ப்ராஜெக்ட் பற்றி நம்ம பேசுகிறதுக்கு எனக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது. என்னோட சப்ஸ்கிரைபருமே வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க.
கண்டிப்பாங்க.
சொல்லுங்கண்ணா, வீடு இடங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தேவையான ஒன்று. அதுவும் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் கொடுக்குறீங்க.
கண்டிப்பாங்க.
அதுவும் ஒரு இயற்கை சூழலில் வந்து கொடுக்க போகிறீங்க. செமையாக இருக்குது. எந்த மாதிரி எவ்வளோ சைட்ஸ் இருக்குது, என்ன மாதிரி ப்ரைஸில் கொடுக்குறீங்க, இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாங்க. ஃபஸ்ட்டு நான் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுக்கிறேங்க. என் பேர் தினேஷுங்க.
ஓகேங்கண்ணா. தினேஷ் அண்ணா பேர் வந்து தினேஷ். ஆ சொல்லுங்கண்ணா.
இந்த கொக்கோ டவுனை பற்றி நீங்களே நிறையா சொல்லிட்டீங்க, என்னென்ன இருக்குங்கிறத கிட்ட உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னென்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்தோட கனவு வந்து வீடாக இருக்கும், சொந்தமாக ஒரு வீடு வாங்குறது அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா?
ஆ கண்டிப்பாங்கண்ணா. லைஃப்பில் வந்து நமக்கு ஒரு சொந்த வீடாவது ஒரு வீடாவது இருக்காதா அப்படிங்கிறது.
கண்டிப்பாங்க. ஸோ உங்களோட அப்பேற்பட்ட கனவை நிறைவேற்றுறதுக்காக தான் நாங்கள் இப்படி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பேர் coco town.
Coco town.
Coco town சரிங்களா?
ஓ, coco town ப்ராஜெக்ட்ல நம்மளும் என்ட்ரி ஆகிட்டோம். சொல்லுங்கண்ணா.
ஸோ நம்ம கொக்கோ டவுன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ஹைவேஸில் கிணத்துக்கடவுங்கிற இடத்துல அமைஞ்சிருக்குங்க.
கிணத்துக்கடவு.
கிணத்துக்கடவு.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா.
இந்த கிணத்துக்கடவு பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ரோட்லேருந்து, சாரி, நம்ம ஹைவேஸ்லேருந்து ஜஸ்ட் 2.2 கிலோமீட்டர்ஸ் நம்ம கொக்கோ டவுன் அமைஞ்சிருக்குங்க.
ஆ ஹைவேஸ்லேருந்து. ம் ஓகே ஓகே. 2.5 கிலோமீட்டருக்குள்ளே உள்ளே நீங்கள் வந்தீங்கனாலே உங்களுக்கு நான் ரூட் காமிச்சிருப்பேன். எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு போகிற ரூட்டில் வந்து அங்கங்கே போர்டு இருக்கும். சரிங்களா? உள்ளே வர்றதுல நீங்கள் எந்த டவுட்டுமே இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டே வரலாம். உங்களுக்கு ஸ்க்ரீனில் நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் உங்களுக்கு ரூட் வந்து இருக்கும். சரிங்களா? உள்ளே போய் நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் என்னென்னலாம் இருக்குதுங்கிறத நீங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க
இதெல்லாம் எதுக்காகனா பார்க்குற என்னுடைய சப்ஸ்கிரைபர் கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையுமே ஒரு வீடு இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேங்கண்ணா.
கண்டிப்பாங்க.
எனக்கும் அவர் ரொம்ப ரொம்ப ஆசை.
ம்
கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே இந்த ஆசை நிறைவேறணுங்கண்ணா.
கண்டிப்பாங்க.
ஓகேங்கண்ணா
இந்த கொக்கோ டவுனை பொறுத்த வரைக்கும் மிக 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 பிரம்மாண்டமான ப்ராஜெக்ட் சரிங்களா?
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா.
ஸோ நம்ம வந்து கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ஹைவேஸ் இருக்குன்னு சொன்னால் இது மட்டும் இல்லை, கோயம்புத்தூர்லேருந்து வேலைக்கு போயிடுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இந்த கொக்கோ டவுன் ரீச் ஆக முடியும்.
உக்கடம் டு உங்களுக்கு வந்து உக்கடம் டு கிணத்துக்கடவு தான்.
ம்
சரிங்களா? நீங்கள் எங்கேயுமே நிற்க வேண்டாம். வண்டி எடுத்தீங்கன்னா சல்லுன்னு நீங்கள் 25 மினிட்ஸில் இங்கே வந்துடலாம்.
ங்களாங்க
நாங்களே அப்படி தாங்கண்ணா வந்தோம். செம. உங்களுக்கு ரூட் கிளியராக காமிச்சிருக்கேன். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா காலேஜஸ்லாம் நிறைய. உங்களுக்கு காலேஜ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இருக்குங்க. நம்ம கற்பகம் காலேஜுங்க, விஎல்பி காலேஜ் இருக்குது, மரைன் காலேஜ் இருக்குது.
மெரைன் காலேஜ் இருக்குது.
ஸோ எடுத்துட்டிங்கன்னா நம்ம பொள்ளாச்சி சரௌண்டிங், மதுக்கரை சரௌண்டிங்லாம் எடுத்திங்கன்னா மொத்தமாக ஒரு 160 காலேஜ் இருக்குது. நம்புவீங்களா நீங்கள்?
நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 காலேஜ் இருக்குன்னு நினச்சேன்.
இல்லை இல்லைங்க, டோட்டலாக 160 காலேஜ் பக்கம் இருக்குதுங்க அப்ராக்சிமேட்லி.
160. வாவ்.
அண்ட் இந்த எல்லா காலேஜ்லேருந்து இந்த இடத்துக்கு ரீச் ஆகிறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதிகபட்சம் நான் சொல்கிறேன் சரிங்க?
ஓகேங்க. ஓகே. இப்போ ஐடி கம்பெனிஸும் நிறையா சொல்லணும்.
கரெக்ட், ஆமாங்க. இதை தான் ஃபஸ்ட் நான் சொல்லணும்னு இருந்தேன். ஆக்சுவலாக என்னென்னு கேட்டிங்கன்னா நான் ஃபஸ்ட்டே அதை தான் சொல்லியிருக்கோம் உங்கள்கிட்ட.
ஆ
பட் என்ன, நம்ம நீலாம்பூர் பைபாஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியானா IT park, மிகப்பெரிய IT park, the largest IT park in Coimbatore அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 18.75 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டுறாங்க.
18.75. ஓ,
18.75 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க,
18.75 லட்சம்.
லட்சம் square feet. And more over 50,000 60,000 பேர் வேலைக்கு வர போகிறாங்க.
60,000 பேர்.
60,000 பேர்.
ஓ,
அந்த ப்ராஜெக்ட் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்குண்டான வேலைகள் நடந்துட்டு இருக்குது.
நம்ம பெங்களூருக்கு அப்புறம் ஐடி வந்து அதிகமாக டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியானா அது நம்ம கோயம்புத்தூர் மட்டும்தான்.
கோயம்புத்தூர் தாங்க.
உண்மையாகவே அதை நம்ம அதை ஏற்றுக்கணும். ஏன்னா பெங்களூருக்கு அப்புறம் அதிகப்படியான மக்கள் வந்து எந்த ஊரை சூஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூர் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கோயம்புத்தூர் கோயம்புத்தூர். இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னு,
ஏன்னா இந்த கிளைமேட்டே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பருங்கண்ணா.
கண்டிப்பாங்க பொள்ளாச்சி பற்றி நம்ம பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. நமக்கு வந்து கேரளாவோட பார்டர் இது. அண்டு கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு மழை டைமில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2-3 நாள் கிளைமேட் இருக்குது.
இப்பயே ஊட்டியோட அந்த கிளைமேட் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழை வந்துடும். அதையும் முடிஞ்சதுன்னா உங்களுக்கு ஷூட் பண்ணி காமிச்சிடுறேன். சொல்லுங்கண்ணா, உள்ள நம்மளுக்கு என்னென்னலாம் இருக்குதுங்கிறத பார்த்துடலாமா?
கண்டிப்பாக வாங்க, நேராக அப்படியே உள்ளே போயிட்டு ஒவ்வொன்றா பார்த்துருவோம்.
உள்ள போய்
ஃபஸ்ட்டு நம்ம அந்த எலிகண்டான ஆர்ச்சை பாருங்கள். இந்த மாதிரி ஆர்ச்சி வந்து பொள்ளாச்சியில் வேறு எங்கேயுமே கிடையாது.
வா கிடையாது.
மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆர்ச்சுங்க.
ஓகேங்கண்ணா,
ஸோ நம்ம இந்த எலிகண்டான ஆர்ச்சிலேருந்து நம்ம அப்படியே உள்ளே போவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான உங்களுக்கு யூஸ்ஃபுல் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக்கும் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லுங்கண்ணா, அடுத்த டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன்.
அடுத்து கண்டிப்பாங்க நம்ம coco town entrance ஆர்ச்லேருந்து உள்ளே வரும்போது நம்ம 40 அடி ரோட்டு தான் உள்ளே வரோம்.
நீங்கள் 40 அடி ரோடு, நல்ல அகலமான ஒரு ரோடு.
கண்டிப்பாக அகலமான ரோடுங்க. இது இல்லாமல் நம்ம உள்ளே வந்தோன்னே இந்த கொக்கோவோட சிம்பிள் நாங்கள் ஒரு இது வச்சுருக்கோம்.
ஆ,
அதை பாருங்கள், தென்னை மரமாக.
அந்த தென்னை மரம் அப்படியே சூப்பராக இருக்குண்ணா, அழகாக இருக்குங்கண்ணா.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க பிரம்மாண்டமாக இருக்கணுங்க.
ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது.
அதுக்கு தான் பண்ணியிருக்கோம். அதுக்கு தான் நான் சொன்னேன் பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கோன்னு சொன்னீங்களா?
ஆமாம், நான் உண்மையாகவே நான் இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் நான் இங்கே கோயம்புத்தூரில் நம்ம coco town தான் நான் பார்த்துருக்கேன்.
அந்த பிரம்மாண்டத்தில்
உண்மையாகவே சூப்பராக இருக்குது. அடுத்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்க்க போகிறோம். உள்ளே போனோன்னா இன்னும் ரோடு அகலமாயிட்டே இருக்கே,
கண்டிப்பாங்க நான் சொன்னல உள்ளே நீங்கள் என்ட்ராகும்போது 40 அடின்னு சொன்னேன். அதுக்கடுத்து இன்னொரு பெரிய ரோடு இருக்குது, அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்தாகணும். பாருங்கள், இது வந்து 60 அடி ரோடுங்க.
பார்க்கணுன்னா 60 அடி ரோடு.
கண்டிப்பாங்க.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா.
நீங்கள் 60 அடி ரோடுங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் எங்கேயுமே நீங்கள் 60 அடி ரோடு அப்படிங்கிற ஒரு லே அவுட்டில் பார்க்க முடியாது இந்த ப்ராஜெக்ட்டில்.
ஆ, பார்க்க முடியாது.
ஸோ அப்படின்னா நாங்கள் இந்த 60 அடி ரோடுங்கிறது வந்து ஸோ இந்த 60 அடி ரோடுங்கிறது பார்த்தீங்கன்னா கிணத்துக்கல்ல வேறு எங்கேயுமே கிடையாது.
ஓகேங்கண்ணா,
இங்கே தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் கொண்டு வந்திருக்கோம். அண்ட் என்னென்னா ஒரு அந்த 60 அடி ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு குட்டி விமானமே இறங்குற அளவுக்கு தான் இருக்கும்.
பரவாயில்ல. விமானமே இறங்குற அளவுக்கு பாருங்க, விமானமே இறங்குற அளவுக்கு பண்ணியிருக்காங்க.
இறங்குற அளவுக்கு.
ஆனால்
அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சைடு ரோடு கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
ஓகேங்கண்ணா, போட்டுட்ருக்கீங்க.
இங்கே வந்து நம்ம ரோடு போட்டுட்ருக்குறோம். ஸோ மழை வந்த காரணத்துக்காக கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஸோ நம்மக்கிட்ட வாங்குற கஸ்டமருக்கு வந்து கிளைண்ட்டு வந்து நம்ம கொடுக்குறது ப்ராப்பராக கொடுக்கணும் எதாக இருந்தாலும் அப்படிங்கிறது எங்கள் நோக்கம்.
வாவ், சூப்பர். ஓகேங்கண்ணா.
ஸோ மழை வந்தங்காட்டி நம்ம அது போடுற ரோடு குவாலிட்டி கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ அந்த ஒரு வாரம் மழை பெய்யுறங்காட்டி நம்ம எதுவும் பண்ண முடியல. மேற்கொண்டு சும்மா ஒரு இதுக்காக பண்ணோம்னா நல்லா இருக்காதுங்கிறக்காக இல்லை கொஞ்சம் உணர்ந்ததுக்கப்புறம் பண்ணலாம்னு பண்ணிட்டு இருக்கோம்.
அப்புறம் தண்ணி அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாங்க கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஸோ தண்ணி இந்த ரோடுக்கு அப்புறம் ஃபஸ்ட் நம்ம ஆர்ச்சு பார்த்துட்டோம், அடுத்து ரோடை பார்த்துட்டோம்.
ஆ,
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேசிக்கானது நமக்கு என்ன வேணும்னா அடிப்படை தண்ணி வேணும் இல்லைங்களா?
தண்ணி தண்ணி கரண்ட்டு.
தண்ணி, கரண்ட்டு இல்லைங்க, கரெக்ட்.
ஆ,
தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இதுக்குள்ளே வந்து ஒரு ஓவர் டேங்க் கட்டியிருக்கோம். 1.25 லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட டேங்க்குங்க.
ஒன்னே டேங்க். ஓகேங்கண்ணா, ஓகே.
அண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அதில் வந்து ஒரு போர் போட்டிருக்கோம். அது வந்து டேங்க் ஃபில் பண்ணி ஈச் அண்ட் எவ்ரி சைடு நம்ம வந்து போர் லைன் பைப் கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்கோம்.
கொடுத்து ஓ ஆ
நீங்கள் இன்னும் வந்து ஒரு 10-20 நாள் அந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல பைப்பை திறந்தாலும் தண்ணி வரும், தண்ணி வரும்.
தண்ணி வரும். வா.
And then 24x7.
ஓ, நிறைய பைப் போட்டிருக்காங்க. இந்த லைன்லேயே ஒரு 50 பைப் இருக்கும் போல இருக்கே.
ஆமாங்க, ஈச் அண்ட் எவ்ரி சைடு pipe போட்டுருக்குறேங்க. Each and Every side நம்ம வந்து போர் லைன் பைப் கண்டிப்பாங்க.
O super. எல்லா சைட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பைப் லைன் கொடுத்துருக்காங்க. நல்ல தண்ணி, உப்பு தண்ணி, கரண்ட்டு.
ஆமாங்க, இதில் வந்து போர் வாட்டருங்க.
ஓகேங்கண்ணா,
நல்ல தண்ணிக்குண்டான ப்ரொவிஷன் நாங்கள் பண்ணியிருக்கிறோம்.
பண்ணியிருக்கீங்க. ஓகே,
ஸோ நீங்கள் வீடு கட்டி குடி வரக்குள்ளே உங்களுக்கு நல்ல தண்ணி ஆல்மோஸ்ட் உள்ள வந்துடும்.
வந்துடும். ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா, சூப்பர்.
அண்ட் பின்னாடி ஒரு ஸ்கூல், நொய்யல்னு ஒரு ஸ்கூல் இருக்குது.
ஆ,
அங்கெல்லாம் ஆல்மோஸ்ட் நல்ல தண்ணி போயிட்டு இருக்குது. ஸோ அங்கேருந்து இவ்வளோ தூரம் வரது எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். அண்ட் ஆப்போசிட்டில் கம்பெனி இருக்குது, அங்கேயும் நல்ல தண்ணி இருக்குது. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிலேருந்து ஆல்மோஸ்ட் நம்ம நல்ல தண்ணி வந்துடும்.
ஓகே. ஓகேங்கண்ணா.
ஜஸ்ட் ஒன்றும் இல்லை, அந்த ரோடுக்கு இந்த ரோடுக்கு வித்தியாசம் வேறு ஒன்றும் கிடையாது.
ஓகேங்கண்ணா. ஓகே.
ஸோ நல்ல தண்ணி உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ஓகேங்கண்ணா.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 1,18,000 ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா பார்க் பண்ணியிருக்கோம்.
பார்க்கு 1,10,000 இல்லை, அதுவே லட்சத்தில் தான் போகுது பாருங்க.
எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுங்க? லட்சத்தில் தான் போகுது. ஆமாம்,
பார்த்தீங்கன்னா கிட்ஸாக இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு ரிலாக்ஸுங்கிறது கண்டிப்பாக வந்து தேவையான ஒன்று. அதை ரிலாக்ஸ் பண்ணுறக்கூடிய இடம் வாக்கிங். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, கிட்ஸு கண்டிப்பாக ப்ளே ஏரியாங்கிறது கண்டிப்பாக வேணும்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நம்மளுக்கு இடம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவு இடத்துல தான் கொடுத்துருக்காங்க.
அதாவதுங்க கண்டிப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ஸாக இருந்தாலும் சரி, யார் பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம என்னென்னா இந்த சைட்டுக்குள்ளே இந்த ப்ராஜெக்டில் வந்துட்டோம்னா நீங்கள் எந்த ஒரு இதுக்கு வெளியே போக வேண்டிய அவசியம் கிடையாது.
அவசியமே இல்லை.
ஐ மீன் அதுக்கு சொல்லணும், இந்த பார்க் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு இந்த தண்ணி தொட்டிக்கிட்ட ஒரு பார்க் பண்ணியிருக்கிறேங்க.
ஆ
அதை வந்து மல்டி ஸ்போர்ட்ஸ் கிரவுண்டுன்னு சொல்லுவோம்.
ஓ ஓ ஆ வா basket ball.
அந்த மல்டி ஸ்போர்ட்ஸ் கிரவுண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா உள்ள volleyball, basket ball, badminton, shuttle, அது போக இன்னொன்று. ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 5 பார்க் பண்ணியிருக்கோம், 5 ஸ்போர்ட்ஸ் கிரவுண்ட் பண்ணியிருக்கோம். அது மல்டி ஸ்போர்ட்ஸ் கிரவுண்ட்.
நம்ம coco டவுனுக்குள்ள வந்துட்டா எதுக்காகவும் வெளியே போக வேண்டாம்.
எதுக்காக போகணும் நீங்கள்? நாங்கள் இதெல்லாம் வசதி பண்ணி வச்சிருக்கோம் உங்களுக்கு,
எல்லாம் பண்ணிட்டு நீங்கள் எதுக்கு போறீங்க, இங்கே வந்துருங்க.
வந்துருங்க.
அண்ணா சொல்லுங்கண்ணா. அப்புறம் மெயின் நம்மளோட
இல்லை மேடம், நான் ஆக்சுவலாக அது ஒரே ஒரு இதுதான் முடிச்சிருக்கேன் உங்களுக்கு. ஒரு பார்க்கு மொத்தம் 5 பார்க் இருக்குது, சரிங்களா?
வா இதில் 5 பார்க் வருது.
இதில் 5 பார்க் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு ஒன்று தான் முடிச்சிருக்கேன்.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
அது வந்து மல்டி ஸ்போர்ட்ஸ் கிரவுண்ட், சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
இது இல்லாமல் சில்ட்ரன்ஸ் ப்ளே பார்க்னு ஒரு ஏரியா பண்ணியிருக்கோம். அது மாதிரி மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும், சரிங்களா?
ஓகேண்ணா.
அது நம்ம எக்யூப்மெண்ட் ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
அது இல்லாமல் அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு வாக்கிங் ட்ராக், அதாவது பெரியவர்கள் நடக்கிற அளவுக்கு ஒரு வாக்கிங் ட்ராக் பண்ணியிருக்கோம்.
வாக்கிங் ட்ராக் இருக்குது.
Walking track.
Okay okay.
So காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு ரிலாக்ஸ் பீஸ் ஆஃப் மைண்டில் நம்ம இருக்கணும் அப்படிங்கும்போது ஜஸ்ட் அதில் நீங்கள் வாக்கிங் போகிறது. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மரங்கள் நிறைய வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? சுற்றி வந்து கிட்டத்தட்ட வந்து கண்டிப்பாங்க, கிட்டத்தட்ட கண்டிப்பாங்க,
அதுதாங்கண்ணா நம்மளோட சைட்டோட இதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காற்று, சுத்தமான காற்று. இந்த இடம் அப்படியே பார்த்தீங்கன்னாலே தெரியும், கிளைமேட்டே அவ்வளோ சில்லாக இருக்குது. சரிங்களா?
கண்டிப்பாங்க.
அதனால் ரொம்ப நல்லா இருக்குது. ஃபுல்லாக தென்னை மரம், இயற்கையான காற்று.
இது வந்து பாம் ட்ரீங்க, அதாவது நம்ம பேரிச்சம்பழ மரம்னு சொல்லுவாங்க.
ஓ ஆ இல்லை சார், நம்ம உள்ளே அங்கே என்ட்ரு ஆகும்போதே பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மரம் ஃபுல்லாக அதை பார்த்துட்டே வரோமா.
ஸோ அதை வச்சுருக்கிறோம். அண்ட் இதெல்லாம்
இங்கே உள்ளே வந்தாலுமே
ஓ உங்களுக்கு வந்து அப்போது பேரிச்சம்பழ மரத்தை பார்த்தாலும் தென்னை மரம் மாதிரி தெரியுது.
இல்லை சார், அதுக்காக சொல்லலை. நான் அங்கே இருந்து வெளியே இருந்து வரும்போதே நம்ம தென்னை மர காற்றை பார்த்துட்டு தானே சார் வரோம்.
ஓகே,
நம்ம கொக்கோ டவுனுக்குள்ளேயும் நிறைய வச்சிருப்பீங்கன்னு நினச்சிட்டு தான். கண்டிப்பாக.
கண்டிப்பாங்க வச்சு பண்ணலாம். பட் என்னென்னா நம்ம ஒரு தென்னை மரம் வைக்கும்போது ஒரு 5 to 6 years 7 years ஆயிரும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும்.
ஆ ஓகே சார்.
அப்புறம் இங்கே இருக்கு இதெல்லாம் பேரிச்சம்பழ மரம்.
இதெல்லாம் என்ன மரம் சார்? பேரிச்சம்பழம். வாவ், ஹெல்த்தி.
கண்டிப்பாக இதெல்லாம்
நம்ம கொக்கோ டவுனுக்குள்ள வந்தாலே எல்லாமே வந்து உங்களுக்கு நம்மளுக்கு பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க சார்.
கண்டிப்பாக
மெயினாக உள்ள இடத்துக்கு வந்துடலாம் சார். சைட்னா எத்தனை சென்ட்ல பிரிச்சிருக்கீங்க?
கண்டிப்பாங்க. ஆக்சுவலாக நீங்கள் நம்ம அதுக்கே வந்துருக்கிறோம். பட் நான் உங்களுக்கு 2 பார்க் தான் சொல்லியிருக்கேன். இது போக இன்னும் 2 இருக்குது, அதெல்லாம் சொல்லணும்ல.
பாருங்க சார், உங்களுக்கு ட்விஸ்ட் வச்சுட்டே இருக்காங்க.
அண்ட் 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 இன்னொரு இது பார்த்தீங்கன்னா நம்ம மியாமிக்கி ஃபாரஸ்ட்னு சொல்லி ஒன்று பண்ணுறோம்.
மியாமிக்கி.
மியாமிக்கி.
ஓ
ஸோ மியாமிக்கினா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன்.
சொல்லிடுங்க சார்.
சைட்டு பக்கத்தில் ஒரு அடர்ந்த வன பகுதி மாதிரி ஒரு இது செட்டப் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை செடிகள்லாம் வச்சு அதை மெயின்டைன் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
ஸோ இதை பார்த்தீங்கன்னா அது உள்ள நம்ம வந்து அந்த பார்க் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ அது ரெடி ஆகும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு காமிக்கிறேன், அதை வந்து பாருங்கள், மிக பிரம்மாண்டமாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகேங்கண்ணா.
ஸோ இதை நான் 3 பார்க் சொல்லியிருக்கேன்.
ஓகேங்கண்ணா.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஓப்பன் ஆடிட்டோரியம் பண்ணியிருக்கிறோங்க.
அது மிக பிரம்மாண்டமாக இருந்துச்சு.
மிக பிரம்மாண்டம்.
வாவ், சூப்பராக இருக்குது.
நீங்கள் கோயம்புத்தூருக்குள்ளே எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு ஆடிட்டோரியம் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
The first time Coimbatore சிட்டிக்குள்ளே, ஐ மீன் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் ஓப்பன் ஆடிட்டோரியம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இந்த coco town இல் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வரைக்கும் யாரும் பண்ணல, சரிங்களா? இந்த ஆடிட்டோரியம் பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 1500 பேர் இருக்கோம்.
ஒன் பை ஒன் பார்க்கலாம்னு சொல்லுங்க, அங்கே போய் அதை எடுத்துக்கலாம்.
ஓகே. ஸோ என்னென்னா நம்ம இப்போ இந்த ஆடிட்டோரியம் பிரம்மாண்டமாக கட்டியிருக்கோம். வாங்க அங்கே போய் பார்க்கலாம். இது போக நம்ம டர்ஃப் கிரிக்கெட் இருக்குது. டர்ஃப் கிரிக்கெட்டில் டர்ஃப் கோர்ட் இருக்குது. நீங்கள் எய்தர் ஃபுட்பால் ஆர் கிரிக்கெட் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
பார்த்தேங்க சார், நல்லா க்ரீனிஸா.
இன்னொன்று இருக்குதுங்க. ஆமாம், இது இல்லாமல் ஒரு இண்டோர் ஜிம் 4500 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது.
எலக்ட்ரிக் வண்டி வச்சிருக்கீங்க.
ஆமாங்க,
சைலண்டா ரிலாக்ஸா இந்த இடத்துல அப்படியே சுத்தி பார்க்கறதுக்கு சூப்பரா வந்து கொடுத்துருக்காங்க.
சரிங்க,
ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு 6-7 பேர் 10 பேர் வந்தா கூட இதுல வந்து உட்காந்துக்கலாம்.
கண்டிப்பாக.
செமையா இருக்குது. இந்த ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அண்ணா எவ்வளவு ஏக்கரானா 45 ஏக்கராவை நம்ம நடந்து போய் பார்க்கவே முடியாது, அது சாத்தியமும் கிடையாது.
மொத்தம் 45 ஏக்கருங்க.
சரிங்களா? ஒவ்வொரு சைட்டையும் நமக்கு வந்து அழகா வந்து கூட்டிட்டு போய் காமிப்பாங்க இந்த மாதிரி எலக்ட்ரிக் வண்டியில. சரிங்களா அண்ணா? இப்ப எங்க போறோம்னா
நான் அந்த கோயிலும் ஆடிட்டோரியம் போய் பார்க்க போகிறேங்க.
இப்ப ஆடிட்டோரியம் பார்க்க போறோம், கோயில் பார்க்க போறோம், அப்புறம் அந்த turf,
Turf cricket, indoor gym.
Indoor gym, இது எல்லாமே நம்ம இதுல பார்க்க போறோம். அப்புறம் பிளாட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் காமிக்க போறேன். சரிங்களா? இன்னும் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணீங்கன்னா தான் இதோட ப்ரைஸ் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க,
நீங்க எப்படி பிளாட்ஸா வாங்குறீங்களா, இல்ல நீங்க வந்து வீடா நம்மளுக்கு வேணுமா அப்படிங்கறது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பாங்க.
சரிங்களா? வாங்க
நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சைட் அப்படியே நம்ம ஒரு விசிட் பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் மெதுவாகவே வந்து போயிட்டுருக்கோம். உங்களுக்கு வந்து இங்கே போர் கனெக்ஷன், கரண்ட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரைனேஜு எல்லாமே வந்து உங்களுக்கு கனெக்ஷன் வந்து கொடுத்துட்டாங்க. சூப்பராக வந்து நமக்கு கோயிலோட கட்டுமான பணியும் வந்து சூப்பராக நடந்துருச்சு. இன்னும் ஒரே ஒரு மாதத்தில் கும்பாபிஷேகமும் வந்து பண்ண போகிறாங்க. செம ப்ராஜெக்ட்டுங்க. இதில் வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லக்கி மேனாக தான் இருப்பீங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட்டு. இப்போ நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து இந்த மாதிரி கம்மி பட்ஜெட்டில் இந்த சைட் தான் நான் வந்து பார்த்துருக்கேன்.
அண்ணா சொல்லுங்க.
சொல்லுங்கள்.
எல்லாமே பார்த்துட்டோம்.
ஆ,
கோயில் இல்லாத இடத்துல குடியே போகக்கூடாதும்பாங்க.
கண்டிப்பாக
இப்போ கோயில் இருக்கு.
கோயில் இருக்குன்னு சொல்லாதீங்க.
சொல்லுங்க.
நான் தான் சொன்னேன், ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், சக்தி வாய்ந்த கோயில்.
சொல்லுங்க, அதை பத்தி தான் கேட்கலாம்.
அந்த வந்து பேர் நான் போய் சொன்னேன், வளையக்காரி மாரியம்மன் சொல்லிட்டு மாறி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 150 வருஷமாக அந்த கோயில் இருக்குது.
வளையக்காரி மாரியம்மன்
இந்த ஏரியா மக்கள் யாரு கேட்டாலும் இந்த கோயிலை பற்றி சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக ஒரு சுயம்புங்க, சுயம்பு.
சுயம்பு
இது ஆக்சுவலாக வந்து
தானா வரக்கூடிய ஒண்ணு.
தானாக வர்றது,
அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இயற்கையே கொடுத்தது.
இயற்கையாக கொடுத்ததுங்க.
ஏங்கண்ணா? கண்டிப்பா கண்டிப்பா. அதை வணங்கும் போதே நல்ல ஒரு
அண்ட் இல்லை கண்டிப்பாக என்னென்னா இந்த ஏரியா மக்கள் இப்போ நம்ம சொல்கிறத விட நம்ம இந்த ஏரியாவுக்கு புதுசாக இருந்தாலும் இந்த ஏரியா மக்கள்கிட்ட விசாரிக்கும் போது அவங்க எல்லாம் சொல்லுவாங்க என்னென்னா, கண்டிப்பாக இந்த கோயில் பேர் சொல்லுவாங்க, இந்த கோயிலோட பெருமை சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
நிறையா பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் வேண்டுதல் நடந்திருக்கு அப்படிங்கிறது இருக்குது.
நடந்திருக்கு.
அண்ட் மோரோவர் நம்ம இந்த இல்லை
அதை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து நல்லா அதை கோயில் எடுத்து கட்டி கும்பாபிஷேகம் பண்ண போகிறீங்க.
கண்டிப்பாங்க. அப்போ நான் இருக்குது. ஸோ இதை ஒரு டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறக்காக நம்ம என்ன பண்ணோம், நம்ம சைட்டுக்குள்ள இருக்கிற கோயில் கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கட்டுங்கிறக்காக நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் நம்ம பக்கத்துலேயே ஆடிட்டோரியம் இருக்குது. இந்த ஆடிட்டோரியமில் வந்து நம்ம எல்லா ஃபங்க்ஷனும் பண்ணலாம். ஓப்பன் ஆடிட்டோரியம்னு சொல்லியிருக்கோம்.
இப்போ வந்து மேரேஜ் ஏதோ ஒரு மேரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே மேரேஜ் முடிச்சுட்டு அப்படியே அங்கே ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம்.
கண்டிப்பாங்க.
செம்மையாக பண்ணியிருக்கீங்கண்ணா.
சிம்பிளாக என்னென்னா எந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்தாலும் நம்ம வந்து எப்படின்னா ஒரு ஆண்டவனோட பிளஸிங்ஸ் இருக்கும்னு சொல்லி நினைப்போம்.
அண்ணா ஆண்டவள் அந்த கடவுள்கிட்ட எந்த ஆசீர்வாதமும் இல்லாமல் எதுவுமே நடக்காதுங்கண்ணா.
கண்டிப்பாங்க,
ஆமாம், பாசிட்டிவ் வைப் நம்ம அவங்ககிட்ட இருந்தா வரணும்.
அங்கேருந்தால் வரும்.
கண்டிப்பாக
ஸோ அந்த ஒரு இதுக்காக நீங்கள் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் நடந்தாலும் டைரெக்டாக நம்மளை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு இது அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
சொல்லுவாங்க நம்ம பெரியவங்களாம் சொன்ன மாதிரி கோயில் இல்லாத இடத்துல குடி போகவே கூடாதும்பாங்க. நம்ம கோயில் தான் ஃபர்ஸ்ட்டு, குடி அதுக்கப்புறம் தான்.
ஷியோர் ஷியோர்,
சூப்பராக இருக்குது அண்ணா. இப்போ நான் ஆடிட்டோரியம் பார்க்க போகிறோமாண்ணா, பார்த்துடலாமாண்ணா?
கண்டிப்பாங்க. நீங்கள் ஆடிட்டோரியம் பார்த்தலாம்னு கேட்கக்கூடாது. நம்ம ஆடிட்டோரியம் பிரம்மாண்டம் என்னன்னு சொல்லி நம்ம காமிக்கணும் மக்களுக்கு.
வாங்கண்ணா போகலாம்.
வாங்க, வாங்க, ஏரியா பார்த்துடலாம்.
ஓகேங்கண்ணா. அண்ணா சொல்லுங்கண்ணா.
சொல்லுங்கள், வாங்க. நம்ம இந்த பிரம்மாண்டத்தை பார்ப்போம். நம்ம ஆடிட்டோரியம் பிரம்மாண்டம்னு சொன்னோம் இல்லையா, அந்த பிரம்மாண்டம் நீங்கள் பார்க்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக நான் பார்க்கணுங்கண்ணா.
வாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃபங்க்ஷன் சொன்னோம் இல்லைங்களா, குறைஞ்சபட்சம் ஒரு 1000 பேர் உட்கார அளவுக்கு பண்ணியிருக்கோம்.
ஆமாங்க, 1000 பேர்.
கண்டிப்பாக பண்ணலாங்க.
ம் ம்
அதாவது ஒரு லைனுக்கு வந்து 150 பேர் உட்காரலாம். இந்த பார்த்தீங்களா, இந்த ஒரு ஆஃப் சர்க்கிளில் 150 பேர் உட்காரலாம்.
150 பேர். ஓ ஓகேங்கண்ணா ஓகேங்க.
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 4-5 சர்க்கிள் இருக்குது.
ஓ
ஸோ ஆல்மோஸ்ட் இதில் ஒரு 600-700 பேர் உட்காரலாம்.
ம்
அண்ட் மேலே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம். அது
இன்னும் கொஞ்ச நாளாக ஒர்க் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேங்கண்ணா.
இது என்ன ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆகலைங்க, கம்ப்ளீட் ஆகலை.
ஆகலை.
ஸோ நம்ம வந்து இது என்ன ஃபினிஷ் பண்ணணுங்க.
சூப்பராக இருக்குது. இங்கே வந்து நின்னாலே நல்லா இருக்குங்கண்ணா.
கண்டிப்பாங்க. நமக்கு கிட்ட சைட்டுக்கு வரவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, மெயினாக இந்த இடத்துல இருந்தால் பார்க்குறாங்க. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டோட மொத்த பிரம்மாண்டம்னு சொல்லணும் இல்லைங்களா, அந்த மொத்த பிரம்மாண்டம் இங்கேருந்து தெரியும்.
ஆமாண்ணா, நல்லா தெரியுதுங்கண்ணா.
ஸோ கண்டிப்பாக இது என்ன கம்ப்ளீட் ஆகலை. இந்த ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து இங்கே எல்லாம் உட்காருவாங்க, யாரும் கீழே விழுந்துடக்கூடாது இல்லைங்களா.
ஆமாங்கண்ணா.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இன்னும் இங்கே கிரில்லெல்லாம் போட்டு நம்ம ரெடி பண்ணுறோம். ஸோ இதை க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. க்ளோஸ் பண்ணிடுவீங்க.
ஏம்மா இதுக்கு பின்னாடி க்ளோஸ் பண்ணால் தாங்க யாரும் கீழே விழுக மாட்டாங்க.
பின்னாடி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சூப்பராக இருக்குங்கண்ணா.
அண்ட் பின்னாடி ஒரு சின்ன ஒரு கார்டன் செட்டப் இருக்குது. அதே மாதிரி ஆப்போசிட்டில் இதுலேயும் ஒரு கார்டன் செட்டப் இருக்குது. ஒரு இயற்கையான சூழல் உருவாக்குற மாதிரி இருக்கும்.
ஓகேங்கண்ணா
சரிங்களா?
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. ஃபுல்லாகவே ட்ரீ எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டிங்க போல இருக்கே.
ஆமாங்க, இன்னும் கொஞ்சம் டீ மொத்தமாக ஒரு பாதி தான் வச்சுருக்கோம்.
ஓ
இன்னும் இப்போ இந்த சைடு நிறையா இருக்குது, பாதி வைக்கணும். ஸோ ஒர்க் வந்து ப்ராசஸ் இருக்குது.
ஓகேண்ணா
ஸோ மேபி ஒரு 10 to 15 டேஸில் எல்லா ஒர்க் கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா. சூப்பருங்கண்ணா. அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம்?
அடுத்தது பாருங்கள், கண்ணுக்கு முன்னாடி தெரியுது பாருங்க இன்னொரு பிரம்மாண்டம்.
பாருங்க, க்ரீனிஸாக தெரியுதா?
ஆ டர்ஃப் கோட்டுங்க.
அங்கே போயிடலாம். ஓகே ஓகேங்கண்ணா
கண்டிப்பாக அந்த டர்ஃப் கோட்டுக்கு போகலாம். அடுத்தது அங்கே போய் டர்ஃப் கோட்லேருந்து வாங்க பார்க்கலாம் வாங்க.
ஓகேங்கண்ணா.
சரி,
டர்ஃப் கோர்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம அப்படியே வியூ பார்த்துட்டு போகலாமே அப்படிங்கிறதுக்காக அந்த வியூ நம்ம எடுத்தோம்.
பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து நம்மளுக்கு சைட் பார்க்குறக்காக விசிட் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்களையுமே ஃபேமிலியோடு வந்து வர்றவங்கள, ஃப்ரெண்ட்ஸாக வர்றவங்கள எல்லாத்தையுமே வந்து நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5, 5:30க்கெல்லாம் பார்த்திங்கன்னா மழை வர மாதிரி ஆயிடுச்சு. நல்லா இருக்குது. அது சில்னஸோட அந்த வீடியோ நம்ம ஷூட் பண்ணுறதுக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த அண்ணா கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.
அண்ணா செமையா இருக்கு இந்த இடம் பார்க்கும்போதே.
சொல்லுங்கள்.
சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா, மல்டி டர்ஃப் கிரவுண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா?
ஆ
இந்த ஸோ
செமையா இருக்குங்கண்ணா. உள்ள என்டர் ஆகும்போதே அந்த க்ரீனிஸாக பார்க்கும்போது மைண்டே ரொம்ப இதாக இருக்குது.
சரி, என்னென்னா நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா நிறைய IT companies and self employees எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா ப்ரெஷரோட வருவாங்க இல்லைங்களா?
ஆ ம் ஒர்க் ப்ரெஷர்,
ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், டென்ஷன் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஜஸ்ட் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணணும்னா நம்ம கொக்கோ டவுனுக்குள்ள வந்துட்டீங்கன்னா நீங்கள் அவங்க யாரும் வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறது வெளியே எங்கேயும் போக வேண்டியது இல்லைங்க.
நம்ம ரிலாக்ஸ் பண்றதுக்கு வெளியில எங்கேயுமே போக வேண்டாம். வா அண்ணா, மேல லைட் செட்டிங்லாம் பயங்கரமா இருக்குங்கண்ணா.
பார்த்தீங்களா? நானே சொல்லானதை நீங்கள் சொல்லிட்டீங்களா?
பார்த்துட்டு மேல ஃபர்ஸ்ட் வந்தோடனே கண்ணு அங்கே தானே போகுது.
கண்ணாங்க தான் இருக்குது. ஸோ என்னென்னா இப்போ IT field self எம்ப்ளாயெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பகலில் எதுவும் விளையாட முடியாது. ஸோ காலையில் ஒரு மணி நேரம் ஜஸ்ட் ஒரு வாக்கிங் ஜாகிங் போயிட்டு அப்படியே அவங்க டியூட்டி கிளம்பிடுவாங்க. ஸோ ஈவினிங் வந்து ஸோ அவங்க வரும்போது ஒரு 7 மணி 8 மணி ஆயிரும். ஸோ 7 8 மணிக்கு மேலே என்ன ஆகும், வந்து போய் பேசாமல் படுத்துருவாங்க இல்லைங்களா? ஏன்னா ஒரு ஆப்ஷன் கிடையாது. ஸோ அப்படின்னா நீங்கள் இந்த டர்ஃப் கிரிக்கெட்டில் வந்துட்டீங்கன்னா, டர்ஃப் கோர்ட்டில் வந்துட்டீங்கன்னா football or cricket whatever it is, நீங்கள் வந்து ஒரு பகலில் விளையாடக்கூடிய ஒரு ஃபீல்
பகல்ல என்ன மாதிரியான உங்களுக்கு வெளிச்சம் இருக்குமோ அதே வெளிச்சம் வந்து உங்களுக்கு.
கண்டிப்பாக அந்த ஃபீல் உங்களுக்கு வரணும். அண்ட் எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்காங்கிறத மேலே ஃபுல்லாக நாங்கள் எல்இடி பல்ப் போட்டு லைட் போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம்.
ஓகே, இந்த கிராஸ் வந்து நம்ம தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணிக்கணும்.
அப்சர்வ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக அப்சர்வ் பண்ணிக்கும்.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நல்லா இருக்கு.
இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதான் நம்ம டிவியில் பார்ப்போமே, மழை வரும் விளையாண்டுருப்பாங்க அந்த மாதிரி.
ஏதோ ஒரு ஃபாரின்ல நிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குதுங்கண்ணா உள்ள வந்தாலே.
Thank you thank you.
செமையா இருக்குது. அண்ணா என்னை காக்க வச்சுட்டே இருக்கீங்கண்ணா. நீங்க ப்ரைஸ் சொல்ல மாட்டேங்கிறீங்க, எவ்வளவு சைட்ஸ் இருக்குதுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சொல்லுங்க என்ன? கண்டிப்பா அதெல்லாம் உங்களுக்கு சொல்லாம கண்டிப்பா நீங்க இங்கிருந்து வெளியே போக போறதில்ல.
அதெல்லாம் அண்ணா வந்து எனக்கே ட்விஸ்ட் வச்சுட்டு இருக்காங்க. எனக்கே வந்து கேட்கணுங்கிற ரொம்ப ஆர்வமா இருக்குது.
கண்டிப்பா
நம்ம பார்க்ல போய் கேட்கலாமாங்கண்ணா?
கண்டிப்பா வாங்க. இன்னைக்கு கடைசியாக அந்த பார்க்குக்கு போயிட்டு அந்த நான் உங்களுக்கு எல்லாமே ஜஸ்ட் பார்க்குன்னு சொல்ல மாட்டேன், அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்கான்னு எனக்கு தெரியாது, அதுக்கு அங்கே போய் சொல்கிறேன்.
ம் ஓகேங்கண்ணா, ஓகேங்க. அப்பயும் சொல்ல மாட்டேங்கிறாருங்க. வாங்க போலாம்.
நான் சொன்ன சில்ட்ரன்ஸ் பார்க்கு, சில்ட்ரன்ஸ் பார்க் தாங்க, வித் வாக்கிங் ட்ராக் இருக்கு.
ஆமாண்ணா,
வாங்க அப்படியே உள்ள போய் பார்க்கலாம்.
உள்ள போயிடலாமாங்கண்ணா?
கண்டிப்பா
வாவ், உள்ள என்ட்ரன்ஸு நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாங்க. அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க் கம்ப்ளீட் ஆகலை.
பரவாயில்லைங்க.
ஸோ நீங்கள் இங்கே பார்ப்பீங்க வாக்கிங் ட்ராக் இல்லைங்களா?
ஓகேங்கண்ணா. ஓ
சில்ட்ரன்ஸுக்கு வந்து எக்யூப்மெண்ட்ஸ் போட் பண்ணியிருக்கிறோம். அந்த வாக்கிங் ட்ராக் பாருங்கள், பெரியவங்களுக்கு உண்டானது, ரொம்ப பெருசாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
நல்லா சுற்றி நீங்கள் ஒரு 4 ரவுண்ட் அடிச்சா போதும்.
அண்ணா இதுவும் பேரிச்சம்பழம் மரம் தானா?
இல்லைங்க,
ஓகே, நான் அதுதான் வச்சிருக்கீங்களோ நினச்சிட்டேன்.
இல்லை இல்லை, இது பேர் சம்பளம் இல்லைங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு அழகுக்காக வச்சிருக்க மரம்.
அழகுக்காக வச்சிருக்கீங்க, நல்லா இருக்கு.
இங்கே இன்னும் ஒர்க் கம்ப்ளீட் ஆகலைங்க. இந்த ஒர்க் உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா ஒரு வயசானவங்களாம் ஒரு 2 ரவுண்ட் அடிச்சாவே அவங்க ரிலாக்ஸாக போய் வீட்டில் நிம்மதியாக உட்கார முடியும்.
ஜாலியாக தூங்கிடுவாங்க.
அந்த கண்டிப்பாங்க. ஸோ நீங்களே பாருங்கள், இவ்வளோ பெரிய பார்க்கு அண்ட் இவ்வளோ பெரிய வாக்கிங் ட்ராக் வேறு எங்கேயாச்சும் இருக்காங்க?
ரொம்ப ஸ்பேசியஸான இடத்துல கொடுத்துருக்கீங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கு. கண்டிப்பாங்க,
ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா. உண்மையாவே நம்ம coco town வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நீங்க வந்து இடம் வந்து புக் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடா வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு வீடா கூட அமைச்சு கொடுத்துருவீங்க, அப்படிதானங்கண்ணா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
உண்மையாவே இதுல உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இதுல ஏதாவது டவுட் இருக்குன்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சொல்லுங்க, இப்ப நம்ம பிரைஸ் சொல்லிடலாமா? எவ்வளவு சைட்ஸ் இருக்குது?
விட மாட்டேங்கிறீங்க.
விடவே மாட்டேங்கண்ணா. எவ்வளவு சைட் இருக்குது, என்ன மாதிரி பிரைஸ் வந்து நீங்க பண்றீங்க, வீடா கட்டி தருவீங்களா, லோன் ஃபெசிலிட்டி இருக்கா, இதெல்லாம் வந்து காமனா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய டவுட் தானங்கண்ணா.
கண்டிப்பாக. ஸோ நம்ம கொக்கோ டவுனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆமாங்க, நம்ம 60 ஃபீட்டு ரோட்டில் 60 ஃபீட் கார்னர் அண்டு நார்மல் அப்படின்னு வச்சுருக்கோம்.
3 பிரைஸ்.
ஸோ நார்மலாக வந்து ஸ்டார்டிங் வந்து நம்ம 585 பண்ணுறோம்.
ஓகேங்கண்ணா.
அண்டு 60 ஃபீட் 60 அடி ரோட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம 635க்கும் அண்ட் 60 அடிக்குள்ள கார்னர் சைட்டில் வந்து 685க்கு பண்ணுறோம்.
ஓ,
ஸோ இந்த ப்ரைஸ் வித்தியாசம் ஏன் வருது அப்படின்னு கேட்டால் டெவலப்மெண்ட்ஸ் தாங்க. ஸோ நார்மலாக வந்து என்ன சொல்கிறது, ஒரு 60 அடி ரோட்டில் வாங்கணும்னு நிறைய பேர் ஒரு கனவு இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சம் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வந்து அந்த இடத்துல டெவலப்மெண்ட்ஸ் ஜாஸ்தி இருக்குது.
எப்படிங்கண்ணா இடத்துக்கு லோன் ஃபெசிலிட்டி அந்த மாதிரி பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக இருக்குதுங்க.
இனிஷியல் பேமெண்ட் எவ்வளோ பண்ணணும்ண்ணா?
ஸோ இனிஷியல் பண்ண நமக்கு ஒரு 1 லட்சம் இருந்தால் போதுங்க.
ஒரு 1 லேக் இருந்தால் போதுமா?
ஜஸ்ட் 1 லேக் இருந்தால் போதுங்க.
வாவ். அதுக்கு என்ன ஏதாவது ப்ரூஃப் என்னென்ன எல்லாம் கொடுக்கணும்ண்ணா?
ஒன்றும் இல்லைங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம லோன் எலிஜிபிலிட்டி செக் பண்ணுவோம். லோன் எலிஜிபிலிட்டி செக் பண்ணதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ லேண்ட் எடுக்கலாம்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் கேட்போம்.
எலிஜிபிலிட்டினா அந்த சிபில் தானே சொல்லுவாங்கண்ணா, அதுவும்.
கண்டிப்பாங்க சிபில், அடுத்து அவங்க என்ன சேலரி வாங்குறாங்க, இல்லை செல்ஃப் எம்ப்ளாய் என்னென்னு பார்ப்போம்.
ஓகேங்கண்ணா.
ஸோ அதுக்கு இந்த லேண்டு காஸ்ட்டுக்கு அவங்க எவ்வளோ லோன் கேட்குறாங்க அந்த
இல்லைண்ணா அவங்க ஒர்க்குக்கு போகிறவங்களா இருக்கணும், ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அந்த மாதிரி யாராக இருந்தாலும் பரவாயில்ல.
சரி யாராக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம என்னென்னா பட் பேங்க்குன்னு போகும்போது என்ன கேட்டிங்கன்னா அவங்க வந்து இவங்க கட்டுறதுக்கு எலிஜிபிள் இருக்கான்னு பார்ப்பாங்க இல்லைங்களா.
பார்ப்பாங்க.
ஸோ நான் எலிஜிபிள்னு சொன்னது தான். ஸோ என்னன்னா அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபெண்ட்ஸ் ஆன் ப்ரொஃபைல் தான் லோன் பண்ண முடியும்.
ஓகேங்கண்ணா. ஓகே.
நம்ம மேக்ஸிமம் யாருக்கு வேணாலும் லோன் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா
இதில் ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஷூர், இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே ஸ்காலர் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி டீட்டெயில்ஸாக சொல்லிடுறோம்.
ஓகேங்கண்ணா.
அண்ட் நம்ம ஒரு சிங்கிள் பிஹெச்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 19 லட்ச ரூபாய்க்கு பண்ணலாம். சாரி, 18,25,000 பண்ணலாம்.
Wow, super.
இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 சென்ட்டில் வருங்க.
எவ்வளோ சென்ட்டில் வருங்கண்ணா அது?
720 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஒரு 450 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் வரும். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 18.25 லட்சத்திற்கு வந்து நம்ம ஒரு சிங்கிள் பிஹெச்கே பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அண்ட் அந்த விலையில நீங்கள் ஒரு வீடு வாங்கிட்டீங்கன்னா அந்த 18.25 லட்ச ரூபாய்க்கு இத்தனை ஃபெசிலிட்டி இருக்கிற இடம் எங்கேயுமே கிடையாது. ஸோ நம்ம என்ன எல்லாத்துக்கும் இந்த ஃபெசிலிட்டி பண்ணி கொடுப்போம்.
வீட்டுக்கும் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரீங்க.
கண்டிப்பாக வீட்டுக்கு லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரேங்க.
ஆ, ஓகேங்கண்ணா.
சரிங்களா? அண்ட் 2 BHK பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 28.75 lakhs பண்ணுறோம். 3 BHKனா ஒரு 38.25 lakhs பண்ணுறோம்.
ஓகேங்கண்ணா.
4 BHK ஒரு 43.25 lakhs பண்ணுறோம். ஸோ என்னன்னா இந்த ஒரு
ஓகே, இயற்கை சூழலுக்குள்ள இந்த இடத்துல நமக்கு இந்த மாதிரி நீங்கள் கொடுக்குறீங்க.
ஷூர் கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
வா, ம், சூப்பர் சூப்பர்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சரௌண்டிங்கில் வீடு வாங்கி pollution, less pollution, noise pollution சரி, மற்ற பொல்யூஷன் சரி, ஏர் பொல்யூஷன் சரி, கண்டிப்பாக வாழ்க்கையை வாழலாம்.
பொல்யூஷன் இல்லாத வாழ்க்கையை வாழலாம். இங்கே வந்து நல்லா ஒரு இயற்கை சூழல்ல எந்த நோய் நொடியும் வராது, கண்டிப்பாக வராதுங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. அது இல்லாமல் இந்த சைட்டுக்கு நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் உள்ளே வந்து பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா
வெளியே போகவே மனசு வராதுங்கண்ணா.
உங்களுக்கு வெளியே போகிறதுக்கு மனசு வராதுங்க. அண்ட் அடுத்து நீங்கள் ஹெல்த் இஷ்யூ யாராக இருந்தாலும் சரி, இங்கே நீங்கள் வந்து ஃப்ரீயாக பீஸ் ஆஃப் மைண்டில் இருக்கலாம்.
மைண்ட்
அண்ட் அடுத்து நீங்கள் உங்களுக்கு தேவையான எக்ஸசைஸ் பண்ண எல்லா உபகரணமும் இங்கே இருக்குது. குழந்தைகள் முதல் கொண்டு பெரியவர்கள் கொண்டு நடக்கிறதுக்கு, எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது.
கண்டிப்பாண்ணா.
அண்ட் நீங்கள் இதுக்குள்ள தான் நடக்கணும் கிடையாது.
மினிமம் 1 lakh இருந்தாலே போதும், இங்கே வீடு வாங்கிடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க
கண்டிப்பா நம்மளோட சப்ஸ்கிரைபர் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அண்ணா வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ணாவோட நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், சரிங்களா? கொக்கோ டவுனுக்குள்ள வாங்க. உண்மையாவே ஒரு இயற்கை சூழல்ல ஒரு இடத்த வாங்கியோ, இடம் மட்டும் வாங்கி போடலாம். இல்லை நீங்க எனக்கு வீடாவே கட்டி கொடுத்துருங்க அப்படின்னா கூட அவங்களே வந்து கட்டி கொடுத்துருவாங்க.
கண்டிப்பாங்க
அண்ணா சீக்கிரம் சொல்லுங்க, ஏன்னா இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும்போது எவ்வளவு சைட்ஸ் முடிஞ்சிருக்கு, இன்னும் எவ்வளவு சைட் பெண்டிங்ல இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாங்க. இதுக்குள்ள ஒரு 910 சைட் இருக்குது. ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு 350 400 சைட் ஓவர் ஆயிடுச்சு.
ஓகே, வாங்க, குயிக்கா புக் பண்ணுங்க.
ஒரு 3 நாள் தாங்க ஆச்சு.
3 நாள் தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி 3 நாள் தான் ஆச்சு.
சனிக்கிழமை
ஆமா, சனிக்கிழமை தான் ஓப்பன் ஆயிருக்குது. இன்னைக்கு என்ன கிழமை?
செவ்வாய்.
புதன்கிழமை. புதன்கிழமை அதுக்குள்ளேயே உங்களுக்கு 400 சைட் புக் ஆயிடுச்சு.
கண்டிப்பாங்க. ஷூர் ஷூர் ஷூர். என்னன்னா ஆமாங்க, ஃபைனல் சைட்ஸ் இருக்கு.
ஏன்னா பெண்டிங்ல வந்து ஒரு 500 அண்ணா, 500 சைட்ஸ் தான் இருக்குது. சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா இல்லை ஏதாவது டவுட் இருக்குன்னா அண்ணாவை கான்டாக்ட் பண்ணுங்க தாராளமா. நிறைய டீட்டெயில்ஸ் வந்து அண்ணா கொடுப்பாங்க. நீங்களும் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கண்டிப்பா வந்து லைக் பண்ண மறக்காதீங்க. பை.
நன்றி.
<laughs>